பிரியமானவர்களே, மணிப்பூருக்காக நாம் தொடர்ந்து ஜெபித்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனாலும் மறுபடியுமாக அங்க கலவரம் தோன்றியிருப்பதை நாம் செய்தியின் வழியாக அறிந்திருக்கிறோம். பெண்கள் மீது தாக்குதலும் துப்பாக்கி சண்டைகளும் வாலிபர்களுடைய மரணங்களும் ஆள் கடத்தி கொண்டு போய் மூணு பெண்கள் சடலங்களும் மூணு குழந்தைகளின் சடலங்களும் கிடைத்திருக்கிறதை நாம் செய்தியின் வழியாக பார்க்கிறோம். இன்னும் எத்தனை ஊரடங்கு சட்டங்கள் அங்கே கொண்டு வரப்பட்டு இருக்கிறது. இணைய சேவகம் எல்லாம் துண்டிக்கப்பட்டு இருக்கிறது. கம்யூனிகேஷன் இல்லாதபடி ஒரு சூழ்நிலை அங்கே உருவாக்கப்பட்டு மிகவும் பதற்றமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறது. ஐநூற்றி அறுபத்தஞ்சு நாளாக இந்த மணிப்பூர் கலவரங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நாம் கர்த்தோட கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் காரியங்களை மாறுதலாய் முடிய செய்வார். குக்கிக்கும் மெய்தி இன மக்களுக்கும் இடஒதுக்கீடு பிரச்சனைகளுக்கு கர்த்தர் ஒரு முடிவை கொடுக்கும்படியாய் தேவ சமூகத்தில் நாம் ஜெபிப்போம். அப்போஸ்தலர் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் சொல்கிறது, மனுஷ ஜாதியான ஜாதியான சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி பூமியின் மீதெங்கும் குடியிருக்க செய்து முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருப்பின் எல்லைகளையும் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் வந்து குறித்திருக்கிறார், எல்லைகளை குறித்திருக்கிற தேவன் இவர்களுடைய இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொடுக்கும்படியாய், அவர்கள் எல்லைகளை கர்த்தர் கொடுக்கும்படியாய், ஒரு சமாதானம் உண்டாகும்படியாய் இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கும் பொழுது நீர் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுகிற தேவன், நிச்சயமாய் முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்னீங்களேப்பா. இந்த இரு ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா. ஜனங்களுக்குள்ளாய் கர்த்தர் ஒரு இட ஒதுக்கீடு பிரச்சனைகளுக்கு முடிவு கொண்டு வரும்படியாய் இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. பெண்களுக்கு நீங்கள் ஒரு பாதுகாப்பை கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எரேமியா பதினாலு பதினேழுல சொல்றது போல, என் ஜனம் என் ஜனம் என்கிற குமாரத்தியாகிய கன்னிகை மகாவேதனை உள்ள அடியினாலும் கொடிய காயத்தினாலும் சேதப்பட்டிருக்கிறாள் என்று சொன்னது போல, இன்னைக்கு பெண்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே அப்பா மகா கொடிய வேதனைகளும் காயங்களும் இருக்கிறது. இறுதியும் நொறுங்குண்டர்களை குணமாக்குற கர்த்தர் ஆண்டவரே, அவங்க காயங்களை கட்டுகிற தேவன் நீங்க தான் இயேசு சுவாமி. இன்னைக்கு ஆண்டவரே ஒவ்வொருத்தருடைய காயங்களையும் நீர் கட்டுவீராக, பெண்களுக்கு பாதுகாப்பை நீர் கொடுப்பீராக இயேசுவின் நாமத்தினாலே. உன்னதமான ஒரு மறையில் இருக்கிற சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான் என்று சொன்னது போல சர்வ வல்லவரின் நிழலுக்குள்ளாய் பெண்களை நீ மூடி மறைத்துக் கொள்ளுங்கப்பா. கர்த்தர் எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, எல்லா வன்முறைகள் மாறட்டும், நிறுத்தப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அழிவு ஆண்டவரே நிறுத்தப்படட்டும். இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளில் கேட்கப்பட மாட்டாது என்று சொன்னீங்களே இயேசு சுவாமி. ஒரு விசையா இங்கே இருக்கிற எல்லா அழிவுகளும் நிப்பாட்டப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நீர் கலகத்திற்கு தேவனாய் இராமல் சமாதானத்திற்கு தேவனாய் இருக்கிறீரே. இந்த இடத்துல இருக்கிற எல்லா கல கலகங்கள் மாறட்டும், கலவரங்கள் மாறட்டும், வன்முறைகள் மாறட்டும், அழிவு மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அவர் சிலுவையில சிந்தின ரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கினார் என்று சொன்னது போல ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தின் வல்லமை, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் வல்லமை இந்த தேசத்தில் ஆண்டவரே, இந்த மாநிலத்தில் ஒரு சமாதானத்தை உண்டாக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினியை நீர் சுமந்து கொண்ட தேவன் ஆண்டவரே, இந்த வேளையில கர்த்தாவே மணிப்பூர்ல ஒரு சமாதானம் உண்டாகட்டும், உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லி சீஷர்கள் நடுவில் நின்ற இயேசு ஆண்டவரே, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொன்ன இயேசு, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்ன இயேசு, உலகம் கொடுக்கிற சம் பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை என்று சொன்ன இயேசு ஆண்டவரே, இவர்கள் மத்தியில கர்த்தர் நீர் சமாதானத்தை கொடுக்கும்படியாய், இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கொடுக்கும்படியாய் ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா. நீங்க தான் இறங்கணும், நீங்க தான் இறங்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சமாதானம் உண்டாகும்படியாய், இந்த பிரச்சனைகள்லாம் மாறும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. எசேக்கியேல் முப்பத்தாறு முப்பத்தஞ்சில் சொல்லுகிறது போல, பாழாய் கிடந்த இந்த தேசம் ஏதேன் தோட்டத்தை போல ஆயிற்று என்றும் அவாந்திரமும் பாழும் நிர்மூலமாயிருந்த பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் குடியேற்றப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்று சொல்வார்கள் என்று சொன்னது போல ஆண்டவரே, இந்த மணிப்பூர் தேசத்தை கர்த்தர் ஏதேன் பட்டணத்தை போல மாற்றுங்கப்பா. அவாந்திரமாய் பாழும் நிர்மூலமாய் இருக்கிற இந்த பட்டணங்கள் அரணிப்பாவன்களா குடியேற்றப்பட்டவைகளுமாய் இருக்கப்போ இருக்கும்படியாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராகப்பா. ஆண்டவரே, அரசியல் தலைவர்களுக்கு நல்ல தெய்வீக ஞானத்தை கொடுங்க. இந்த சூழ்நிலைகளை, இந்த சிச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும் என்று சொல்லி ஆண்டவரே நீங்க ஞானத்தை கொடுங்க. நீங்க கூட இருங்க, உங்க சமூகம் கூட இருக்கட்டும். இந்த மணிப்பூர் பிரச்சனைக்கு நிச்சயமாய் முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொன்னது போல கர்த்தர் ஒரு முடிவை கொடுத்து உங்க திருநாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. எல்லா துதிகன மகிமையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.